வணக்கம். சாப்பிட்டவுடன் வயிறு வீங்கிக் கொள்கிறதா? சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் வயிறு வீங்கிக் கொள்கிறதே என்று பலரும் வருத்தப்படுவதுண்டு. இதற்கு சீரகம் ஒரு அருமையான மருந்து. சீரகம், ஏலம் இதனை நன்கு இளம் சூட்டில் வறுத்து பொடி செய்து உணவிற்கு பின் கால் ஸ்பூன் அளவு சாப்பிட பிரச்சனைகள் தீரும். சீரண கோளாறு நீங்கும். அடிக்கடி ஜீரண கோளாறு இருந்தால் இனி வீட்டில் சாதாரண தண்ணீருக்கு பதில் உணவருந்துகையில் இளஞ்சூட்டில் சீரக தண்ணீர் அருந்துங்கள். பஞ்ச தீபாக்கினி சூரணம். வீட்டில் குழந்தைகள் சாப்பிட மறுத்து அடம்பிடித்தால் சீரகம், சுக்கு, மிளகு, திப்பலி, ஏலம் இவற்றை சமபங்கு எடுத்து நன்கு மையாக பொடி செய்து சம அளவு சர்க்கரை கலந்து பாட்டிலில் வைத்துக் கொள்ளுங்கள். சாப்பிடும் முன்னர் ரெண்டு சிட்டிகை அளவு தேனில் குழைத்து கொடுக்க பசியை தூண்டும் இந்த பஞ்ச தீபாக்னி சூரணம். அல்சர் நோய் தீரும். சீரகத்தை வாயில் போட்டு குளிர்ந்த தண்ணீரை குடித்தால் தலை சுற்றல், மயக்கம் நீங்கிவிடும். சீரக பொடியை வெண்ணெயில் குழைத்து சாப்பிட எரிச்சலுடன் கூடிய அல்சர் நோய் தீரும். பித்த தலைவலி போக்கும். சீரகத்தை கரும்பு சாற்றிலும் எலுமிச்சை சாற்றிலும் இஞ்சி சாற்றிலும் ஒவ்வொன்றும் மூன்று நாளென வெயிலில் வைத்தெடுத்து அந்த சாறு ஊறிய பொடியை நன்கு மிக்சியில் அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சீரக சூரணம் பித்த தலைவலிக்கு அருமையான மருந்து. எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சீரகத்தை கொதிக்கும் நீரில் போட்டு கஷாயம் செய்து கர்ப்பிணிகளுக்கு கொடுத்து வருவது நல்லது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சீரகத்தை லேசாக வறுத்து அத்துடன் கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு வர நரம்புகள் வலுப்பெறும், நரம்பு தளர்ச்சி குணமாகும். அகத்திக்கீரையுடன் சீரகம், சின்ன வெங்காயம் சேர்த்து கஷாயம் செய்து அத்துடன் கருப்பட்டி பொடி கலந்து சாப்பிட்டால் மன அழுத்தம் மாறும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.